பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. Relba seke telberema tudabara siken maroshi ba tudabalaka tiandara. இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குடும்பமாய் கலந்து கொள்கிற உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற இருளை கர்த்தர் விரட்டுவார். குடும்பத்துக்குள்ளே இருக்கிற இருளை கர்த்தர் விரட்டுவார். தனிப்பட்ட வாழ்வில் இருக்கிற போராட்டத்தை முறிப்பார். வியாதியை சுகமாக்குவார். இந்த ஜெபத்தை முடிக்கிறதற்குள்ளாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கும். உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். Thank you Lord. Rhema ஹசி பந்த லன் கபூரி அந்த ரபலா ரீபாபா சிக்கி டபோலா தியம் த ரதுன்மன ஷிக்கி டபலா துடபலா ரேபாபா சேகே டெல்மெ ரேன் மாமா சேகே பிரியம் துரோ ஹல் பிரியாந்துடகலாந்த ரபோ சங்கடலா துடபா கதுடபா. அலங்கத்துக்குள் சமாதான, அரண்மனைக்குள் சுகத்தை கொடுக்கிறார். குடும்பத்தில் வீட்டுக்குள் சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை முறிக்கிறார். சத்துருடைய தந்திரங்களை எல்லாம் உடைத்தெறிகிறார். வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமையின் அக்கினி ஒவ்வொருவருடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தொடுகிறதை பார்க்கிறேன். மே கே டெல் பெரியான் துடோ. மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் இன்றைக்கு சுகம் பெற்று கொள்ளட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். போகிற காரியத்தில் அதிசயம் நடக்கட்டும். பிரிந்திருக்கிற குடும்பத்தில் கோர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிற காரியத்தில் இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும். தொழிலில் இழப்பு உண்டாகி போராட்டத்துக்குள் இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். எல்லா விதமான சத்துருடைய கண்ணிகள் முறிக்கப்படட்டும். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். ஏதாவது அசம்பாவிதம் என் சரீரத்தில் ஏற்பட்டு விடுமோ என்கிற பயம் நீங்கட்டும். பூரண சுகம் உண்டாகி இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும். இந்த நாளில் நீங்கள் யாருக்கு ஜெபிக்கிறீர்களோ அற்புதம் நடக்கும். உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமும் பெரிதாய் கர்த்தர் வெளிப்படும்படிக்கு தேவனுடைய விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை இப்பொழுதே இந்த காலை வேளையில் கர்த்தர் வைக்கிறார். இந்த நாள் முழுவதும் இந்த அக்கினி உங்களை வழிநடத்தும்.
இந்த அபிஷேகம் உங்களை வழி நடத்தும். மல்கு ரபல் கரபோல் அதியம் தரே தீடபலா கத்துடபா ரேபபோ சேகே பியாந்து ரல் பாபா கா மெல் மெட்டல் மிரன் கோபோ ரியாந்த ரகத நிமி கத்துடபா ரிபலா சந்து ரபலவா கத்துடபரபா ரிபலோகோ டல்பி ரியாந்த டகனா கல்கனா துர்பலா ரிமமமா சந்து ரஹென் கே டெல்கு ரபாக்கா ரிதல் பரா சேக்கே ரிஹதன் மெனி ஷம் துடிபி கபூரதுனமா ஷம் துடபா. நாவை தொடுகிறார். புதிய பாஷைகளை தருகிறார். பற்பல பாஷைகளை தருகிறார். நவமான பாஷைகளை தருகிறார். தூதர்கள் பேசுகிற பாஷையை தருகிறார். ஏனெனில் அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். மனிதனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பேசுகிறான். ரீபமா சீதர ஹந்துரகலபா கத்துடபா ரேபபோ ஷேக்கே டேக்கெடல் அது நிமிக்கபா. வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது. உங்கள் பலவீனங்களை கர்த்தர் மாற்றி கொண்டிருக்கிறார். சரீரத்திலே பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ரெபிகா துடபலபரபா. மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை சரீரத்திலே கண்டு ஒரு வீடு திரும்புகிற டிஸ்சார்ஜ் ஆகிற அற்புதம் நடக்கட்டும். லீபடாக்கா துடிபிடாக்கா ருஹல்மரா சீமரா துரபா ரெஹென் கேபோ ஷகுதினி கதுரபலா ரெஹென் மெனேமா சேகே பியாந்து ரகல் பராக்கா துடபா ரிபமா ஷி கிடபு ரதுன் கரோ லேஹென் குரபலா சம்தரஹதுனமா லாதுனிமி கதுனா கடல் கடா லபரா கொத்துரபா ரிபபா ஷிடா கத்துரபல தியாந்த ரதன்மனமா ஷியாந்த ரகதுனமாக்கா ரீபரா ஷகுதுனி கதுரபல தீவர பினேந்தே ரஹன் குரோ எடாபோராக்கா டீ கபலபாக்கா. இன்னும் அனல் முட்டுகிறார். இன்னும் வாய்களை விரிவாய் தர மகளே, கர்த்தருடைய விசேஷித்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். கணுக்கால் அளவோடு நின்றுவிட வேண்டாம். முழங்கால் அளவோடு நின்றுவிட வேண்டாம். இடுப்பளவோடு நின்றுவிடவும் வேண்டாம். நீச்சல் ஆழத்துக்கு கர்த்தர் கொண்டு போகிற ஒரு அபிஷேகத்தை காண்கிற கிருபை இப்பொழுது வெளிப்படுகிறது. ரெபிஹேஷி கபூர் அத்தியாந்த ரதல்பரா லா கல்கோ டல்பெ ரிமான் கனமா சந்துடா ரிபலபா சந்தடகலா திடபா கத்துடபா ரன்மமா ஷிடா காத்துடபா ரெஹென் கே போ ரகதின் மினக்கே லன்கு ரவன் கனமா ஷிடபா கத்துடபா லவன் தெரபி கேட்டல் குரபலபா ரிபலா ஷிடபலா திடபலா கிடபலா திடபலா தருண்மி கதுர நம ஹந்தர வினாஷி காந்துரபா ரீபபோ ஷேகே டே கெரபா லன்கோ டல்ம ரஹன் தெரமன சந்துடிபி கபா. ஒவ்வொருத்தர் மேல் ஒரு அக்கினி அபிஷேகத்தை வைக்கிறார். சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேல் ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் போகிற காரியம் ஜெயம், வருகிற காரியம் ஜெயம், சித்தமான காரியம் ஜெயமாய் நடப்பிக்க கர்த்தர் கிருபை தருவாராக.
ரிகதங்கினமா சந்துடபா ரீ கப லபா கதுடபா ரேபலே கெட்டேல் குரஹன் கனாஷியம் தடபா. சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற எல்லா திட்டங்கள் இந்த நாளில் உடைக்கப்படுகிறது. பிரயாணங்களை கர்த்தர் ஜெயமாய் வாய்க்கச் செய்கிறார். வாகனங்கள் ரத்தம் தெளிக்கிறார். முன்னும் பின்னும் தூதனை நிறுத்துகிறார். மருத்துவமனையில் பலவீனமாக இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தொட்டு சுகம் கொடுக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ரே கன் மரோ ஷிபா கத்துடபா லேபரோ கல் பரபா கத்துடபா லதுனி கமன் கனமா சந்துடா ரிஹன் கேமா ஷிபா கத்துரோ லேகே ரபென் கெரபோ கரன் மனஹா சினஹன் துரஹலங்கரா ரிஹன் கனமா ஷதுனி கதுனமா கதுடபரபா ரேபலா சேன்மனா சந்து டிபி கதுட்பரா கத்துடபா. வீட்டு வாசல்ல தூதனை கர்த்தர் நிறுத்துகிறார். சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிற தூதனை நிறுத்தி உங்கள் வீட்டை தம்முடைய மகிமையினால் மூடி பாதுகாக்கிறார். சத்துரு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மகிமை, சத்துரு தேடினாலும் தொட முடியாத ஒரு மகிமை அக்கினி கர்த்தர் உங்கள் சிரசின் மேல் போடுகிறதை பார்க்கிறேன் மகளே. ரிபினா ஷிடால ரதுரபா கத்துடபா ரிபாபா ஹன்கனா துர்பலே சந்துரா ரேமமா ஹல்பினா கொடபலா தீகந்தன் கரா சந்துரபா ரிபலா கேட்டல் கே ரெபின் கே ரபோஷி ரேபபோ சேகே ரியந்தோ லதுன்மனோ ஷிபாக்கா ருஹன் கே மருபல் குபாரா தியா கெடல் அதுடபா ரிபலபா ஷதுரிபி கதுரபா கத்தல்பரா ரெஹல் கே மராசி அந்தே டகன் கே ரபலா ராதுனி கமன் கடா லதுரா கேல்பரபா கத்துரா ரேபபோ ஷேகே பகுன் கரா லதுனா லகன் கேபோ ரதன் மனா சந்து டிபி கதுடா ரீபபா கத்துடபா. எல்லார் வாய்களை விரிவாய் திறந்து கர்த்தரை துதியுங்கள். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். சீமரா துரபலா கல்பினியான் துடபா கத்துடபா. ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். எல்லா சோர்வுகள் அசதிகள் மாறி போகிறது. எல்லா பலவீனங்களை உடை தருகிறார். ஒரு விசேஷித்த ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார், ஊற்றுகிறார், ஊற்றுகிறார். ரீபமா ஷிடபா கத்துடபலா தியாந்த ரஹெல்கெனே லேபாரா துன்மனா ஷகதினி கதுன்கரா திடபோ கப்துடபலா ரீபமா ஷகதன் கெரபல சந்து லதுன்மனமா கடபா ரீபபோ சந்து ரியாந்த ரஹெல்வெரே கத்துடபா ரெபெல் கேரபோ சந்து ரபெல் கனமா ஷதுனி கதுடபா ரிஹதன் மெனே கபால் கொரோபோ கோத்திடே லேட்டன் குரகனி கமனா ஷிபலா தியாந்த ரதுனமோ ரீபலப சந்து ரிபி கதுடபா. எல்லா கோணலானவைகளை கர்த்தர் சமமாக்குகிறார். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். பொல்லாத பலவீனத்தின் கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேக அக்கினி புறப்பட்டு வருகிறது. ஸ்தோத்திரம். ரீபோ காட்டெல் பிரியாந்து ரஹனிமா காத்துடபா ரபாபாபா ஷேக்கே ரியாந்துடபா ரீபல ஹதனிமி கதுல் கரணமா சந்துரா ரீமஹந்தரே கே தரல் அதுடபலா ரிபோ காத்துரபா ஷிபோ காத்துடபா ரீபாபா கல்பர் ஹென்ட் ரெஹென்கோ லெஹென்மா ஷீபா கதுனா கடல் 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 பரா ரெவேலே கே டல் கரா லகுனா கடல் பிரா தியாம் தரபா. உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை இப்பொழுது இந்த காலவேளையில் கட்டவிழ்க்கிறார். மகனே மகளே, ஒரு இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார்.
பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். இரட்டிப்பான வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகம். ரபபோ சேகே ரேபமம்மா கதுனி கவல் கரபலதுடபா ரிபலபா ஷதுரிவிரியான் தொடபலபா ரகனி கபர் குரபலபா. எல்லோரும் இந்த காலை வேளையில் வாய்களை திறந்து செபிப்போம். உங்கள் மேலே ஒரு ஜெப ஆவியை ஊற்றுகிறார், ஒரு விசேஷித்த ஜெப ஆவி ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. சிங்காசனத்திலிருந்து நதி புறப்பட்டு உங்கள் சிரசின் மேல், வீட்டின் மேல் பாய்கிறது. வீட்டுக்குள் இருக்கிற இருள் கட்டுகளை உடைத்தெறிகிறார். குடும்பங்களுக்குள் இருக்கிற சாபங்களை கர்த்தர் முறிப்பாராக. வீட்டுக்குள் இருக்கிற சாபங்கள் உடைக்கப்படட்டும். When thankful array come on கரா சிடபா கத்துடபா ரீபலா ஹோதன் மினி கதுனமோ ரீமமா ஷிடோ குரபலா தியந்தரே டெல்பி ரெவிர் கர்கோ ரகதனிமோ ஷகுதனா ரீ கல்பரா துரபா ஷிடா கத்துடா ரேபபோ ஷேகேபி அந்துரோ மெலன்மெனே கேட்டல் பொரஹுதனி கத்துடப லிதன்மனா ரீபோ ஷகதன்மெனே கேரபல சந்து ரதனமா கத்துடா ரப கப லபனா ஷியோந்தரபி கே ரியான்டோரபோ சேக்கரபி ஹந்துரகல் கரவா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. யார் யார் அபிஷேகம் பெறலையோ இப்பொழுது இந்த கால வேளையில் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். வியாதி பலவீனங்களை உடைத்தெறிகிறார். உங்களுடைய இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாம் கர்த்தர் தம்முடைய கரத்தை தொட்டு அற்புதம் செய்கிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும். யார் யார் பலவீனத்தோட வியாதியோட ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறீர்களோ தேவனுடைய அக்கினி புறப்பட்டு போய் சிறகினால் மூடி கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண கர்த்தர் கிருபை தருகிறார். லான்கோமா சி கேரபோ ஷிடாக்கா ருகதல்பனமா தியாந்தரதன்வெனமே சந்துடபா ரிதல்பரோ கொத்திடபலா கல்ப நியாம் துரகனே லேன்மானா ஷினோ கரபோலா தியாம் தரபா ரீபபோ கேட்டல் பிரியான் துடகல் கரபோ ரிபோலா ஷிடபா கத்துரபா ரிகல்மனே ஷன்டே லகன் கரா லூ கதனி கதுனமா ஷிபா கத்துடபரபா ரிபலோ ஷினா கரபுரியந்த டெபெடேக்கே டெல்புரியாந்து லகன்மனா சிபா கத்துடபா. வானம் திறக்கப்பட்டிருக்கிறது. கைஸ்தோத்திரம். இந்த நாளில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை உங்கள் மேல் வைக்கிறார். வீட்டின் மேல் வைக்கிறார், காம்பவுண்டு மேலே வைக்கிறார், தொழில் மேலே வைக்கிறார், ஆவியாத்மா சரீரத்தில் வைக்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்குள் வைக்கிறார். லிபரோ சிரபல துடபலபா சந்துடபா ரிஹதன்மெனே கேட்டல் குரதன்மெனே கவனா கஸ்தியா ருகல்பு ரிபந்தடபோ ஷிக்காத்துடபோ ரகன்கனா துரல் பரா கசிரபிரேக்கே ரீபபோ சேக்கி நியாந்துரகுல் கொரபா ரதுன் கெரபெலோடுதிருபி சந்துரபா ரிபக்கத்துடா ரிவலை கேட்டல் பிரியாந்துரகசனோ ரிவனமா சந்துருபி கதுரா ரபோ கல்பரா தியாந்தரவா. ஒரு விசேஷித்த அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை. செத்த உறுப்புகள் உயிர் அடையட்டும். ஹாஸ்பிட்டலிஸ்டாக இருக்கிற பிள்ளைக்கு கர்த்தர் சுகத்தை கொடுப்பாராக. மாத்திரை மருந்து டேப்லெட் மெடிசன் என்று போட்டு போய்கொண்டிருக்கிற இந்த உலகத்துக்குள் உங்களுக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் முற்றுப்புள்ளி வைக்கிறார். எந்த மனுஷிக வல்லமையும் எழும்பாதபடிக்கு கர்த்தர் காக்கிறார். உங்களை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். ஒருவரும் உங்கள் மேல் பழிச்சொல் நிபச்சொல் வராதபடிக்கு கர்த்தர் வேலியடைத்து காக்கிறார். லெஹன் கனா சிரோ கபௌ ரியாம் தல்ಲೆಬೇರೆ கேட்டல் குரபா Tudal bara sikenama shanturi biribaka. Rubalaba siante regelemana sagudinimi kabaladura. Ribo kadunmanama shantu kerebo. Ribalo santu ribi kaduna. Rima mama mama shantu lehene. Riante ribalo shaduna kara. Ribabaka tudabala diante ragadenmene. Remama seke beko talbi riamtudo. Rebabo ko talbi riamte lagen kenamasia. Ribabo kadunama shadudibi kadur kara lagan karaba. Rebabo shante talbara. துடோ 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 பாக்கா துடபலபா. அக்கினி புறப்பட்டு வருகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க மேல் ஒரு அக்கினியை போடுகிறார், ஒரு அக்கினியை போடுகிறார், அக்கினியை போடுகிறார். அதற்குள் அடங்கியிருக்கிற பெலன், சுகம், ஆரோக்கியம், நற்காரியங்களை காணவும். ரிபிலா ஷியாம் துரிபிக்கவா மன்கே ஓ ஷியாம் லெஹன் மெனமே கேட்டல் குரவா. ரீதன்மனா சந்துரி அந்த ரெகதன் மெனக்கே லகுன்மனா ஷிக்கர் பரோ தியந்தரா. ரீபபா கரலோடு ரிபிக்க தெல்கோ லெவெனிமா ஷகதினி கதுன்கரா. ரபபோ ஷேக்கே பைரபோ கத்துடோ. ரேபபோ சேக்கே பகுன் கரபலாசியா. லீபரோ டல் பரபன் டரபா கத்துடா. இன்றைக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கப் போகிறது. உங்கள் கண்கள் கண்டு அதை சுதந்தரித்து சாட்சி சொல்ல கிருபை தருகிறார். Today is the day of supernatural. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கப்படுகிறதற்கு ஸ்தோத்திரம். லேபரி கண்மனா சிரோல் அதுனிமி கபரவா. இதன்மெனே கேட்டல் குரவா. ருகந்தரவே சந்துரபி கதர்கரே. ரேபமோ சேக்கரி அந்துரகல்கா. ரீம பாபா பாபா சேக்கேபி அந்துரவா. ரிபுலோ ஷேட்டின மத்துரா. ரன்கா தெரேபா தியாக்குரா. லோபரா ஷீ போர கதன் கேரபலா. ருபலப சந்துரபல கதன் கினமா துரபல கத்திரா. ரிஹா துரபி சங்கு. மலன் கினம சந்துரிபி கதுரபா. ரிபலப சதனி கதுன் கரல் போக்க டல்பிர் யம்தடே. லேஹந்துரபா கத்துரபா. வாய்களை விரிவாய் திற மகனே, மகளே. கர்த்தர் உங்களை விசேஷித்த அபிஷேகத்தால் நிரப்புகிறார். தானியேலுக்குள் கேட்கப்பட்ட விசேஷித்த ஆவியை கேளுங்கள். தானியேலுக்குள் வைக்கப்பட்ட 10 மடங்கு சமர்த்தனம் வைக்கிற கிருபை கேட்டு வாங்க. தானியேலிடத்தில் தெரிந்து கொள்ளப்பட்ட ரிபில சதுனி கந்துரபா கரவா விசேஷித்த ஒரு அபிஷேகத்தின் ஞானத்தின் ஆவி கர்த்தர் ஊற்றுகிறது போல் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலே ஒரு ஞானத்தின் ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். லமமமா ஷீரகா துரபா ஷீரபாக்கா திடபோ ஷியாந்தரபேக்கே ரேபபோல கே டல்பரா துரபலபா ஷபரபா துடபலபா திடபல க டல்பிரியம் தடபோ கத்துடபா ரீபமம சந்தூரியம் தெரகனே. கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் வாசமாய் இருக்கிறபடியால் சாவுக்கு ஏதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிற கிறிஸ்துவின் ஆவி. ரேகெனமோ ஷகல் கனா லேனமோ ஹத்துல் பரா சியந்தரபெக்கே ரியந்தல Shiden kerebian turaba. Ribababo sekerian turaholboro. Remana kadal karabala tudabala. Ribababo shagadini kadun karaba shanturaba. Riba kalbe rianto roko. Malan mana shiba katudaba. கடல் பெரேக்கோ டல்ப ரகனா. தடைகள் உடைகிறது. வீட்டு வாசல் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. உங்கள் வீட்டுக்கு முன்பதாக உருவின பட்டயத்தோடு தூதர்கள் கத்தம் பண்ணுவார்கள். உங்களுக்கு நியாயமாக வரவேண்டிய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு கர்த்தர் கொண்டு வருகிறார். உங்களுக்கு முன்னே இருக்கிற தடைகளை உடைத்து கோணலானவைகளை செவ்வையாக்கி உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை கர்த்தர் கட்டவிழ்ப்பாராக. எல்லா தடைகள் உடைக்கப்படுகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படட்டும். ஷதுனி கவல் கவல் கபூரயம் தடபி கெட்டல் குரபா துடபலபா ஷபரிபி கவரபா. நாவை தொடுகிறார், புதிய பாஷையை தருகிறார், பற்பல பாஷையை தருகிறார், நவமான பாஷைகளை தருகிறார். பேசு மகனே, பேசு மகளே, இன்னும் விட்டு கொடுங்க. ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது. உங்கள் வீட்டை சுற்றி ரத்தம் தெளிக்கப்படுகிறது. இந்த யார் யாரெல்லாம் யார் யார் வீட்டுக்குள் இந்த கர்த்தருடைய இந்த காலை வேளையில் இந்த ஜெபத்தை சத்தமாக ஏறெடுக்கிறீர்களோ, டேப் ரெக்கார்டர்லையோ வாட்ஸ்அப்லையோ போட்டு விடுகிறீர்களோ, வீடுகள் கேட்கட்டும், அறைகள் கேட்கட்டும், தேவ பிரசன்னம் கட்டவிழ்க்கப்படட்டும், கர்த்தருடைய அபிஷேகம் ஊற்றப்படட்டும், எல்லா இருளும் அகன்று ஓடட்டும். மரமினா சேக்கே டடன் கடல் பரா தியான் துரபலவா ரீபபோ ஷேக்கெரியான் துடோ ரேன்மன ஹதுனி கபல்கனா துடபலோ சந்தே ரஹிதன் மெனமிக்கே ருஹென்மனோ சிபந்தரபலக்கா ரீபபோ ஷந்து ரஹதினிமி ரிபலா சதுரி கதுர்பல பக்க துடபா ரெபிலே ஷெட்டேன் குரபா மஹுன் கனமோ சியந்த ரகல்கனா ரீபபோ ஷந்து ரிபி கபரவா லெஹென்மெனமி ஷந்து ரகலபாக்கா ரகனெமக்கோ சியந்தரபலோடு திருபி கபரவா ரிபல் ரிபாலிக் ரெபிலே சந்துரா ரிபலோபா குரபலோ தினிமி கபுல அபியந்தரே ரேமமமா ஷபக்கவா ரேபபோ சேத்தே டெல் கடோ கடன் மராக்கா துடபாக்கா திடமோனியா ஷபினம ரிபந்தலபோ ரியந்தலலபோஷியா லெஹனெக்கேரவோ கதுனா கதன்கரா ரேபலா சந்து ரிபியந்தரபேக்கே. பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் வல்லமையை, பெற்றுக்கொள்ளுங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் இப்பொழுது நடப்பதாக, இப்பொழுது நடப்பதாக. மன சோர்வுகள் அசதிகள் மாறட்டும். தாயின் கருவில் தோன்றுவதற்கு முன்பதாகவே தெரிந்து கொண்ட தேவன் நீர் அல்லவா? பேர் சொல்லி அழைத்த தேவன் நீர் அல்லவா? எத்தனையோ தோல்விகளும் சாபங்களும் இருந்தாலும் அத்தனை உடைத்து போட்டு மீட்டெடுக்கத்தக்கதான பாக்கியத்தை கொடுத்தது நீர் அல்லவா? லேபரோ சீரபாலா பௌஷ்யாந்த டகன்கடா ரேமமமா சந்துரி ஹந்தலே மல்பரோ கதன் கனமோ ஷபக்கவா ரீபலபா ஷதுரிபி கதுரபு கபரபா ரீபபோ சேக்கே ரிகதன் கனமல கதுனிமி கதுரமா ரிபந்தரபோ ஷிடபலகதியக்கரா ரேபமோ ஹந்தரபி கதுரபின சந்துரபலவா ரேபமமா சங்கோ ரகனே கேட்டல் குரோ ரிபோ சகதினிமி ஷப கபா ரதுனிமி கபல துரியான் தரபிரே கேரபோ ரிபல சகதினிமி சந்துரிபி கதரா லடனிமி கதுன் கரபோ ஷபா கபா ரபா ரபா. Thank you Lord. விசேஷித்த அபிஷேகம் வாய்களை விரிவாய் திற மகனே, திற மகளே. கர்த்தர் நிரப்புகிறார், கர்த்தர் நிரப்புகிறார். புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார், புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார். இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். லகுதினி கபோரபா ரீபலா சதுனமா ஷபா கபரபா ரீபலோ ரகதினிமி கதுரபலபா ரபனமா சந்தே ரகன் கே ரபோ காத்துடா ரகன் கே நம சாந்த ரகதினிமி கபா. பேசாதவர்கள் உங்களை தேடி வந்து பேசுகிற காலம், நீங்கள் பேசாதவர்களோட போய் பார்த்து பேசுகிற காலம். ரேபலோ சந்துரிகந்தரபா கதுரபா. Thank you Lord. நன்றி. லீமா ஹருணி கதுன் கரபா சந்துரபா ரேபபோ ஷண்டே லகன் கடபா ரிபன துரபினா கதன் கரலதுனா லகதினிமி ஷதுரபி கதுரபா ரிகதன் கேட்டல் குரலன் மனாசியாந்தரா கடலிபி ரதுனமா ஷபக்கபா ரோஹதினி கபன் குரபலா ரேஹதினமோ சதுனி கதன் கரபர தியந்தரே லேபபோ ஷேட்டே கடன் கடபலாக்கா லோபரபா சந்துர்பிக்கபா. இப்பொழுது ஒரு தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார். மகனே பெற்றுக்கொள், மகளே பெற்றுக்கொள். ஒரு விசேஷித்த அபிஷேகம். உங்கள் கண்கள் அத்தனையும் திறக்கப்பட்டு தரிசனம் காண்கிற கண்களாய் இப்பொழுது கர்த்தர் மாற்றுகிறார். உங்கள் மூட்டு வலிகள், ஜாயின்ட்ஸ் எல்லாம் முறிக்கப்பட்டு தூசி உதறிட்டு இப்பொழுது எழும்புகிறதை பார்க்கிறேன். நாவின் கட்டுகள் அறுக்கப்பட்டு தைரியமாய் கர்த்தருடைய நாமத்தை உச்சரித்து சொல்லத்தக்கதான அற்புதம் நடக்கட்டும். லே ரோ கதன் கெரமா சந்துரோ ரீபோ கதுரபலோ சந்து டிபிக்கா ரேமமா சிகதன் கலரதுனா லதுனிமி ஷபர கொத்துரபா ரேபபோ சந்துரபா ரிபல கதன் மனமா ஷிபா கதுரா லன்கே போ கதுன் கெரெபோ ஷியந்தரோ லேபபோ கதனமா ஷதுரிபி கதுரபா ரேபபோ டல்கி ரஹென் கீரா துடோன் குடோபே ஷேக்கி பி காத்துரபா. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு அக்கினி பாய்கிறது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே அக்கினி பந்துகள் பாய்கிறது. ஒவ்வொரு குடும்பத்துக்குள் அற்புதங்கள் நடக்கிறது. ரீஹா துரபல சகதினி ரேமமா ஹல்கு பேக்கு டல்கு ரஹல் பக்கத்துடா ரீபபோ சேகே மெமெமே கே டோர்பரா துடப ரகதினி கதுல் கரபல சந்தே டகல் குரோ ரேபபோ ஷகதினி கதுனா கடல் கடல் பரா ரேபபோ சேகேரியான் துரபோ ரகதனா கதுனமா ஷபலவா ரேமமமா ஷகுதரிபி கதுரா ரே பாபா ஷகதனமில கத்துரபா ரெவெனிமே கெத்தலபரியான் துரபல சந்துரபா ரேதன்மனோ ஹதுலி கதுரபல ஷியா ரீ பாபா பா டல்கு ரகதன் கெடபுரா ஹேல் கேபோ ரகதனே மே ஷபல துரபல தினி கதுனா ரிஹதன் மெனே கே டொல்பரோ சியந்தரா ரே பாபா பாபா கதுனிமி கதுரபா ரிதல்புரோ சந்துரி அந்தரவே ரே ஹோ துல்பரா கதுரப ரகதன ரே ஹெதனமே ஷகுதரி கதுரா ரீ கல்புரா துனமா சந்துலோகரோ ரே ரே கேட்டுர கொல்லரதுனி ரிதன்மனே சந்துரிபியன் தெரகலா துடபலபா திடிபிடபா ரியன்டரபெக்கித்திரோ. Thank you, Lord. ரிதல்பராசியாக்கரா ரிபபோ கடல் பர தியான் தரதுனமி ஷதுனி ரதுனிமி கதுனமக்கபா. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. இன்னைக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கிறது. நற்காரியங்களை கர்த்தர் நடப்பிக்கிறார். ரிபோலபா ஷிக்கத்துரபோ ரிபினை கேள்வி ரஹன்மனா சந்தரபா ரீவல கத்துடபோ ரியான் தெலகதனே ரே பபபோ ஷிகே லன்கு ரகன்மனை கதன்மனா சந்துரபா ரிதன்மனா சதுரிபி கதுரபல சந்தர ரிதல்பர சிகதனமிக்கா ரீபபா ஷேட்டே கதர் குரபரபா. இந்த நாள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நாள். இந்த நாளில் பெரிய காரியங்களை காண்பீர்கள். தடைகளை உடைத்தார், காரியத்தை நடப்பிக்கிறார், வாசல்கள் திறக்கப்படுகிறது. தேங்க்யூல பிரிந்திருக்கிற காரியங்களை ஒன்று சேர்க்கப்படும். பிரிவினையின் ஆவிகள் குடும்பத்தை விட்டு விரட்டுகிறார். லொகன்கோ சிதன் கெரபிக்கோ ரே மமமா சந்து ரகல் கனவா ரிபிலை கத்துர பிரியாந்த ரகல் பரோ கொத்துரா ரீபபோ சந்து ரியாந்த ரகனே மெல்பெரியாந்து டபலா கத்துடபல ரியாந்த ரபரபா ரபா கத்துடபோ ரியாந்த லேபோ ராக்கபா. இந்த நாளுக்குள்ள கிருபையினால் கர்த்தர் நிரப்பினதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை முடிக்கிறதற்குள்ள ஒரு பெரிய சாட்சி உங்கள் வாழ்வில் நடக்கப் போகிறது. சத்துருடைய தந்திரங்கள் முறிந்தது. ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை எரித்தார், டெத் ஸ்பிரிட்டை எரித்தார். ஒன்று நம் காம்பவுண்டையும் குடும்பத்தையும் மேற்கொள்ளாதபடிக்கு போக்கும் வரத்தும் காப்பார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்கவும் மாட்டார், தூங்கவும் மாட்டார். நமக்கு உறக்கத்தை கொடுப்பார், தூக்கத்தை கொடுப்பார், இளைப்பாறுதலை கொடுப்பார், ஜெயத்தை கொடுப்பார். இந்த நாள் முடியும் பொழுது ஒரு பெரிய சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செய்வாராக. ரோபா ஷேகே மேல்பெரியான் தூடபோ கத்துடபரபா தேல் பெரியாம் துடபா கத்துடபா. நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen. God bless you. இந்த நாளை முடிக்கிறதற்குள் ஒரு அற்புதம் நடக்கிறதை சாட்சியாய் பகிர்ந்து கொள்வீர்கள். God bless you all. God bless you all.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெப ஆவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.